இரண்டு தலைமைத்துவ மாற்றங்கள் பற்றிய செய்திகள் கிடைத்திருக்கின்றன. ஒன்று நியூசிலாந்தின் டிம் சவுதி, இன்னொருவர் பாகிஸ்தானின் Babar அசாம். Babar அசாம் பாகிஸ்தானின் வெள்ளைப்பந்து அணி தலைமை பதவிகள் இரண்டிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். பாகிஸ்தானை பொறுத்தவரையில் வெற்றிகரமான தலைவராக 3 ஃபார்மேட்டிலும் அண்மை காலமாக விளங்கியவர் Babar அசாம். இம்ரான் கானுக்கு அடுத்தபடியாக அதிகமான வெற்றிகளை டெஸ்ட், ஒரு நாள், T20 சர்வதேச போட்டிகள் என்று 3 சர்வதேச போட்டிகளிலும் பெற்றுக் கொடுத்த Babar அசாம் இப்போது தன்னுடைய பதவி விலகலை அறிவித்திருக்கிறார். டெஸ்ட் தலைமைத்துவம் அவரிடமிருந்து மாற்றப்பட்டு ஷான் மசூதுக்கு வழங்கப்பட்டது. Babar அசாம் பாகிஸ்தானுக்கு 20 போட்டிகளில் தலைமை தாங்கி 10 போட்டிகளில் வெற்றி, 6 போட்டிகளில் தோல்வி. இதேவேளையில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் Babar அசாம் 43 ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் பாகிஸ்தானுக்கு 26 வெற்றிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். T20 சர்வதேச போட்டிகளை பொறுத்தவரையில் பாகிஸ்தானுக்காக அதிகமான போட்டிகளில் தலைமை தாங்கியவர் Babar அசாம் 85 போட்டிகளில் தலைமை தாங்கி இதிலே 48 போட்டிகளில் வெற்றி, 29 போட்டிகளில் தோல்வி என்று ஒரு அபரிதமான சாதனை குறிப்பை வைத்திருக்கின்றார். ஆனாலும் அண்மை காலமாக பாகிஸ்தானில் இந்த தலைமைத்துவ மாற்றங்கள் நிறைய அணிக்குழப்பங்களாகியன இருந்து வந்த நிலையில் தேர்வாளர் குழு, பாகிஸ்தானின் கிரிக்கெட் சபை ஆகியவற்றில் இடம்பெற்று வந்த மாற்றங்கள் Babar அசாமை இடைநடுவே பலிக்கடாவாக்கி இருப்பதாக ரசிகர்கள் கருதியிருந்தார்கள். ஆனால் தலைமைத்துவத்தின் போது அவருடைய துடுப்பாட்டமும் சற்று சறுக்கலை காண்பித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இடைநடுவே ஒரு தொடருக்கு மட்டும் ஷஹீன் ஷாஃப்ரிடி தலைவராக நியமிக்கப்பட்டு பின்னர் மீண்டும் Babar அசாம் தலைவராக கொண்டு வரப்பட்டிருந்தார். ஆனால் T20 உலகக்கிண்ண தொடரை பொறுத்தவரையில் Babar அசாமின் தலைமைத்துவம் அவ்வளவு பெரிதாக பலனளிக்கவில்லை என்று கருதப்பட்டதன் காரணமாக மீண்டும் ஒரு மாற்றம் நிகழ்வதாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அண்மை காலத்தில் டெஸ்ட் போட்டிகளில் அடுத்தடுத்து 2 தோல்விகளை பங்களாதேஷ் அணிக்கு எதிராக கண்டது போதிலும் இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பாகிஸ்தான் அணி பெயரிடப்பட்ட வேளையில் ஷான் மசூத் தான் தலைவராக இங்கே பெயரிடப்படுகிறார். இப்படி இருக்கும் நிலையில் இப்போது Babar அசாம் திடீரென்று வெள்ளைப்பந்து போட்டிகளில் தலைவராக இருந்து விலகி இருப்பதானது பாகிஸ்தான் ரசிகர்கள் மத்தியில் இது ஏதோ ஒரு விதமான குழப்பம் ஒன்றை பாகிஸ்தான் அணிக்குள் மீண்டும் ஏற்படுத்தி இருப்பதாக ஒரு சந்தேகத்தை கொண்டு வந்திருக்கிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை இதுவரைக்கும் புதிய தலைவர் யார் என்று அறிவிக்கவில்லை. அதேவேளையில் Babar அசாமை பொறுத்தவரையில் தான் தன்னுடைய துடுப்பாட்டத்தில் அதிகமான கவனம் செலுத்தப் போவதாக தன்னுடைய ரசிகர்களுக்கு நேற்றைய நாளில் ட்விட்டர் மூலமாக அறிவித்திருக்கிறார். தான் தன்னுடைய தலைமைத்துவத்தை மிகுந்த பொறுப்புணர்வோடு அனுபவித்ததாகவும் ஒரு தலைமைத்துவமானது ஒரு வீரருக்கு தரக்கூடிய மிக முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு பதவி என்பதை தான் உணர்ந்து கொண்டதாகவும் அதை தன்னால் இயன்றவரை மிகச் சிறப்பான முறையிலேயே தான் தலைமைத்துவ பணியை ஆற்றியதாகவும், ஆனால் இப்போது தன்னுடைய குடும்பத்தாருடன் நேரத்தை கழித்து தன்னுடைய துடுப்பாட்டத்தில் அதிகமான கவனம் செலுத்தி மகிழ்ச்சியாக மன நிம்மதியோடு இருக்கப் போவதாக அவர் குறிப்பிட்டிருப்பதானது தான் தொடர்ந்து ஆடப்போகிறேன், தன்னை இந்த தலைமைத்துவ சுமையிலிருந்து விடுவித்து விடுங்கள் என்று சொல்வது போல இருக்கிறது. இப்போது இருக்க நிலையில் பாகிஸ்தானின் அண்மைக்கால இளம் வீரர்கள் பல பேர் தங்களை முன்னேற்றிக் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் முன்பு Babar அசாம் தலைவராக இருந்த வேளையில் உபதலைவராக இருந்த முகமது ரிஸ்வான், இல்லாவிட்டால் ஷடாப் கான், அப்படி இல்லாவிட்டால் ஷஹீன் ஷாஃப்ரிடி ஆகிய மூவரில் ஒருவருக்கு T20 மற்றும் ஒருநாள் தலைமைத்துவங்கள் வழங்கப்படலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. இனி முக்கியமாக வரப்போகின்ற பாகிஸ்தானில் இடம்பெறப்போகின்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்காக இப்போதே பாகிஸ்தான் தனது மைதானங்களை எல்லாம் தயார்படுத்தி வரும் நிலையிலும் ஒரு நாள் அணியை தெரிவு செய்கின்ற அடிப்படையில் பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் ஒன் டே கப் என்று 5 அணிகளாக பிரித்து இளம் வீரர்களை அடையாளம் காணுகின்ற தொடர் ஒன்று இடம்பெற்று வந்த வேளையிலும் இப்போது புதிய அணி கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கு Babar அசாமின் பதவி விலகல் சில வேளைகளில் உதவியாக இருக்கலாம். எனவே தேர்வாளர்கள் Babar அசாமுக்கு தனியான தகவல் ஒன்றை கொடுத்து இதன் அடிப்படையில் இந்த முடிவு ஒரு சமரசமாக எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படவும் இடம் உண்டு.
ஆனால் Babar அசாமின் துடுப்பாட்டம் அண்மை காலமாக சரிந்து வரும் நிலையில் அவரது ரசிகர்கள் கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்த போது இப்போது அவர் தலைமைத்துவத்திலிருந்து விலகி தன்னுடைய துடுப்பாட்டத்தில் முழு கவனம் செலுத்துவாராக இருந்தால் அது உண்மையில் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிக கோலாகலமான கொண்டாட்டமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. பார்க்கலாம், Babar அசாம் மீண்டும் தன்னை ஃபேப் 4க்கு பிறகு வருகின்ற ஃபேப் 5 அண்மை காலத்தில் வெளிப்படுத்தி வந்தாரே, அப்படியான மிகச் சிறப்பான துடுப்பாட்டம் ஒன்றை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இனி தலைமைத்துவத்திலிருந்து விலகிய காலகட்டம் அமையுமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இடத்திலே கடந்த 2 ஆண்டுகளாக நியூசிலாந்தின் தலைவராக இருந்த டிம் சவுதியும் தன்னுடைய பதவி விலகலை அறிவித்திருக்கின்றார். இலங்கை அணிக்கு எதிராக கண்ட 2 தோல்விகளை அடுத்து டிம் சவுதி இந்த பதவி விலகலை அறிவித்து அடுத்து வரப்போகின்ற இந்திய அணிக்கு எதிரான 3 டெஸ்ட் போட்டிகள் அடங்கிய தொடருக்கு புதிய தலைவராக டாம் லேத்தம் தலைவராக இருப்பார் என்று நியூசிலாந்து கிரிக்கெட் சபை உடனடியாகவே அறிவித்திருக்கிறது. கேன் வில்லியம்சன் தலைமைத்துவ பதவியிலிருந்து விலகி, டெஸ்ட் போட்டிகளிலிருந்து விலகி அவர் ஒரு நாள் மற்றும் T20 சர்வதேச போட்டிகளின் தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்ட வேளையில் டிம் சவுதி இந்த பதவியை பெற்றுக்கொண்டார். நியூசிலாந்தின் மிக அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளராகவும் ஒரு பொறுப்பான வீரராகவும் கடந்த 17 ஆண்டுகளாக விளையாடி வருகின்ற டிம் சவுதி நியூசிலாந்து அணிக்கு 14 டெஸ்ட் போட்டிகளில் தலைமை தாங்கியிருந்தார். இதில் 6 போட்டிகளில் வெற்றி, 6 போட்டிகளில் தோல்வி, 2 போட்டிகள் வெற்றி தோல்வியேற்ற முடியும். இலங்கை அணிக்கு எதிராக காலி மைதானத்தில் கண்ட 2 தோல்விகளுக்கு முன்னதாக ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக இந்தியாவிலே கிரேட்டர் நொய்டாவில் எந்த ஒரு பந்து வீசப்படாமல் ஒரு போட்டி மழையினால் கழுவப்பட்டது. அதற்கு முதல் 2 தோல்விகள். எனவே இப்பொழுது கிட்டத்தட்ட 4 தொடர்ச்சியான தோல்விகளுக்கு பிறகு நியூசிலாந்து அணிக்கு தொடர்ந்து தான் தலைமை தாங்குவது என்பது நியூசிலாந்தை ஓரளவு வீழ்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் தொடர்ந்து வரப்போகின்ற 6 போட்டிகளில் தான் ஒரு பந்து வீச்சாளராக ஆடுவதற்கு எதிர்பார்த்திருப்பதாகவும் டிம் சவுதி தெரிவிக்கின்றார். அது என்ன 6 போட்டி கணக்கு என்று சொன்னால், இந்திய அணிக்கு எதிராக 3 போட்டிகள், அதுக்கு பிறகு இங்கிலாந்துக்கு எதிராக நியூசிலாந்திலே வைத்து 3 டெஸ்ட் போட்டிகள். இந்த 6 டெஸ்ட் போட்டிகள் தான் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இந்த சுற்றுவட்டத்தில் நியூசிலாந்துக்கு இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற 6 போட்டிகள். எனவே நியூசிலாந்தின் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த காட்சி மாற்றங்களின் போது கேன் வில்லியம்சனுக்கு பிறகு தலைமை பொறுப்பை எடுத்துக்கொண்ட டிம் சவுதி மிகச் சிறப்பாகவே தன்னுடைய பணியை ஆற்றியிருக்கின்றார். நியூசிலாந்து கிரிக்கெட் சபை தன்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்திருக்கிறது. பயிற்சியாளர் கேரி ஸ்டெட்டோடு சேர்ந்து இந்த முடிவை தான் ஆலோசித்து எடுத்ததாக தெரிவித்திருக்கின்ற டிம் சவுதி அறிவித்து ஒரு சில மணி நேரங்களில் புதிய தலைவராக டாம் லேத்தம் அறிவிக்கப்பட்டிருப்பது நியூசிலாந்து இதற்கு தயாராக இருந்தது. அதுபோல பிரதியீட்டு தலைவர் ஒருவர் தயாராக இருந்தார் என்பதை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அண்மை காலமாக நியூசிலாந்தில் கேன் வில்லியம்சன், டிம் சவுதி ஆகியோருக்கு உபாதை ஏற்படும் போது, இல்லாவிட்டால் ஓய்வுக்கு அவர்கள் விரும்பும் போது உடனடியாக டாம் லேத்தம் பொறுப்பெடுத்து அணியை தலைமை தாங்கியிருந்தார். நியூசிலாந்து அண்மை காலத்தில் பல்வேறு தலைவர்களை கண்டிருந்தது ஒரு நாள் T20 சர்வதேச போட்டிகளில். ஆனால் டெஸ்ட் தலைமைத்துவத்தை பொறுத்தவரையில் Kane Williamson, Tim Southee, Tom Latham ஆகியோருக்கு இடையில் மாற்றி மாற்றியே இந்த தலைமைத்துவ பதவி இருந்து வந்தது. டாம் லேத்தம் ஏற்கனவே 9 டெஸ்ட் போட்டிகளை கடந்த காலங்களில் தலைமை தாங்கியிருந்தவர். எனவே அவருக்கு இந்திய அணிக்கு எதிராக இடம்பெற போகின்ற அடுத்த போட்டி 10வது டெஸ்ட் போட்டியாக அமைய போகிறது. நியூசிலாந்தின் 15 பேர் கொண்ட குழாம் விரைவில் அறிவிக்கப்படும் என்று, இந்த வாரத்தில் அறிவிக்கப்படும் என்று நியூசிலாந்து கிரிக்கெட் சபை தெரிவித்திருக்கிறது. டிம் சவுதிக்கு இன்னும் 18 விக்கெட்டுகள் தேவைப்படுகின்றன 400 டெஸ்ட் விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டு இரண்டாவது நியூசிலாந்து பந்து வீச்சாளராக வருவதற்கு.
அந்த வாய்ப்புக்காக காத்திருக்கின்ற அதே வேளையில் தான் தொடர்ந்தும் ஒரு பந்து வீச்சாளராக நியூசிலாந்து அணிக்கு தன்னுடைய சேவையை வழங்க காத்திருப்பதாக, அடுத்து வரப்போகின்ற 6 போட்டிகளில் ஆட இருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதும், நியூசிலாந்தை பொறுத்தவரையில் டிம் சவுதி தலைவராக இருக்கின்ற காரணத்தால் அவரை பிரதான பந்து வீச்சாளராக வைத்துக் கொண்டு மற்றவர்களை Matt Henry, William O'Rourke, Ben Sears ஆகியோரை மாற்றி மாற்றி பயன்படுத்தி வந்தார்கள். எனவே இப்போது டிம் சவுதிக்கும் சில வேளைகளில் ஓய்வு கொடுத்து அவர்கள் இன்னொருவரை பயன்படுத்தக்கூடும். குறிப்பாக இந்திய ஆடுகளங்களில் 2 வேக பந்து வீச்சாளர்கள் மட்டுமே தேவைப்படுகின்ற நிலையில் அவர்கள் சில மாற்றங்களை செய்து பார்க்கக்கூடும் என்பதுதான் இப்போது ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. கேன் வில்லியம்சன், டிம் சவுதி போன்ற அனுபவம் வாய்ந்த வீரர்களை வைத்துக் கொண்டு டாம் லேத்தம் இனி இந்த அணிக்கு எப்படி ஒரு புதிய பாதையை காண்பிப்பார் என்பதும், உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை இலங்கை அணிக்கு எதிராக கண்ட 2 தோல்விகளுக்கு பிறகு இழந்திருக்கும் நியூசிலாந்துக்கு இந்தியாவில் வைத்து ஒரு புது நம்பிக்கையை புதிய தலைமைத்துவம் கொடுக்குமா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.